சங்கீதம் புத்தகத்தில் இருந்து பத்தாம் அதிகாரம் முழுவதும் வாசிக்க கேட்போம் ஒன்று கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர் ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர் இரண்டு துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான் அவர்கள் நினைத்த சதி சதிமோசங்களில் அவர்களை அகப்படுவார்கள் மூன்று துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் நான்கு துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான் அவன் நினைவுகளெல்லாம் தேவன் இல்லை என்பதே ஐந்து அவன் வழிகள் எப்போதும் கேடுள்ளவைகள் உம்முடைய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது தன் எதிராளிகள் எல்லார் மேலும் சீர்கிறான் ஆறு நான் அசைக்கப்படுவதில்லை தலைமுறை தலைமுறைதோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் ஏழு அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது அவன் நாவின் கீழ் தீவனையும் அக்கிரமும் உண்டு எட்டு கிராமங்களின் ஒளிப்படங்களிலே பதிவிருந்து மறைவடங்களிலே குற்றமற்றவனைக் கொள்ளுகிறான் திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கிக் கொண்டிருக்கிறது ஒன்பது தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தைப் போல மறைவில் பதிவிருக்கிறான் ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறான் பத்து திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கிக் கிடக்கிறான் பதினொன்று தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலம் அதை காணமாட்டார் என்றும் தன் இருதயத்திலே கொள்ளுகிறான் பன்னிரண்டு கர்த்தாவே எழுந்தருளும் தேவனே உம்முடைய கையை உயர்த்தும் ஏழைகளை மறவாதேயும் பதிமூன்று துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே நீர் பதிலளிப்பீர் ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே பதினைந்து துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாயிருக்கிறவனுடைய புயத்தை முறித்துவிடும் அவருடைய ஆகாமியம் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும் கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறார் புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் பதினேழு கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர் அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் பதினெட்டு மண்ணான மனுஷன் இனி பலவந்தஞ்சே தொடராதபடிக்கு படிக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருழுவீர் கர்த்தர் இந்த அதிகாரத்தை கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமென்